JeevanPramaan Digital Life Certificate என்று சொல்லப்படும் பென்ஷனர் லைஃப் சர்டிஃபிகேட் எவ்வாறு கொடுப்பது என்பதை விளக்கும் LARS Education இந்த வீடியோவிற்கு உங்களை வரவேற்கிறோம். பென்ஷன் வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தனக்கு பென்ஷன் வழங்கக்கூடிய அலுவலர்கிட்டக்க ஒவ்வொரு ஆண்டும் போய் தன்னுடைய ஆயுளை உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வேறு ஊர்களில் போய் செட்டில் ஆகியிருந்திருக்கலாம். வயசான காரணத்தினால தனியாக ட்ராவல் பண்ண முடியாமல் இருக்கலாம், துணைக்கு ஒரு ஆள் தேவையாக இருக்கலாம். சரி, இதுக்கும் மேலே அவங்க வந்து பிபிஓவுக்கு வந்தாங்கன்னா அங்கே வந்தால் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறதுனால ஒரு பெரிய க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த மாதிரி அவங்க நேரம் வந்து கஷ்டப்படுறதை அவாய்ட் பண்ணுறதுக்காக, அதை தடுக்கிறதுக்காக அரசாங்கத்தினால 2014 JeevanPramaan அப்படிங்கிற ஆன்லைன் போர்ட்டல் உண்டாக்கியிருக்காங்க. இது உண்டாக்கி இந்த போர்ட்டல் ஏற்படுத்தினதுலேருந்து 409 லட்சம் பென்ஷனர்ஸ் வந்து இந்த சர்வீஸ் அவைல் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டும் நவம்பர் மாதத்துக்கு அப்புறமா 50 லட்சம் பென்ஷனர்ஸ் வந்து இது மூலமாக கொடுத்துருக்காங்க. JeevanPramaan digital life certificate எப்படி தன்னுடைய பர்சனல் கம்ப்யூட்டர், லேப்டாப் அல்லது மொபைல் ஃபோனில் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், JeevanPramaan ஆப்பை நம்ம கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணோம். பண்ணிவிட்டு அதில் ஜீவன் பிரமாணை செலக்ட் பண்ணி Aadhaar number, mobile number, email ID, OTP கொடுத்தா, இமெயில் ஐடி கொடுத்தா ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபியை என்டர் பண்ணினோம்னா நமக்கு பண்ண முடியும். ஆக்சுவலாக வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. இதை பார்த்த உடனே நம்மளே நம்ம JeevanPramaan நம்ம கம்ப்யூட்டரில் ஜென்ரேட் பண்ணிட முடியுமாங்கிற டவுட் எல்லார் மனசுலையும் வருது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து நம்ம கவனிக்கணும். என்னென்னா, இந்த பிபிஓ நம்பர்லாம் நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதாவது பயோமெட்ரிக் டிவைஸ் ஒன்று, RDservice enable பண்ண ஒரு பயோமெட்ரிக் டிவைஸில் ஃபிங்கர் பிரிண்ட்டையோ அல்லது விழி ரேகையையோ நம்ம காமிச்சு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு Digitallifecertificate கொடுக்கறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்குதுன்னு நம்ம சொன்னோம்னா, PPO book, Aadhaar card, registered mobile, ஒரு இமெயில் ஐடி வேண்டியிருக்கு. இதை தவிர ஒரு RD enabled biometric device ஒன்று நமக்கு வேண்டியிருக்கு. நம்ம எல்லார்கிட்டக்குமே பயோமெட்ரிக் டிவைஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, இவங்களால் ரொம்ப போகவே முடியல, ரொம்ப வயசான பென்ஷனராக இருந்தாங்கன்னா அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு போஸ்ட்மேன் மூலமாக அதுக்கு 70 ரூபாய் சார்ஜுன்னு நான் பார்த்தேன். 70 ரூபாய் அந்த சார்ஜை கொடுத்துட்டு அவங்கள வந்து வீட்டிலே வந்து அந்த பயோமெட்ரிக் டிவைஸ்லாம் அவங்களே கொண்டு வந்து இந்த Digitallifecertificate கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால், அரசாங்கமே JeevanPramaancenters அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிசன் சர்வீஸ் சென்டர் வெவ்வேறு இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே நேராக போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் டிவைஸில் நம்ம உபயோகித்து அவங்க நமக்கு Digitallifecertificate எடுத்து கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த JeevanPramaancenter நமக்கு பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், jeevanpramaan.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் போய் நான் அந்த கொடுத்துருக்க இந்த லிங்க்கில் போனீங்கன்னா அதில் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஏரியாவுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய JeevanPramaancenters லிஸ்ட்டு வருது. இதே நான் வந்து மொபைல்லேருந்தே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பணும், SMS அனுப்பணும். அதாவது JPL follow ஒரு ஸ்பேஸு அதோட உங்களுடைய பின்கோடை கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய JeevanPramaancenter அட்ரஸ் எல்லாமே வந்துடுது. JeevanPramaan தொடர்பாக உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே நீங்கள் கொடுத்தாலும் நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம். இல்லைன்னா lars.co.in அப்படிங்கிற எங்களுடைய வெப்சைட்டில் ஃபீட்பேக் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அனுப்பினீங்கனாலும் நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.